ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் அதனுடைய எண்டுங்க. ஏன்னா கரெக்டாக இது சொல்லப்போனால் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தொடக்கம் ஆகிரும். திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு இந்த 4 வே உங்களுக்கு தெரியும். இந்த மேலே ரெட்டியார்பட்டி மேலே ரெண்டு ரெண்டு பார்ட்டாட்டு ஆகி சென்டரில் வந்து அந்த என்ஹெச் போகுது. அது பக்கத்தில் உங்களுக்கு சிவந்திப்பட்டி வழியாக நீங்கள் போனால் ஒரு 22 கிலோமீட்டர் தான் மொத்தத்திலே ஆகும். 22 கிலோமீட்டர் ஆகாதுங்க, மிக அருகாமையில் தான் இருக்குது. ஒரு 18 கிலோமீட்டர் வருங்க இந்த இடத்துக்கு போய் சேர்றதுக்கு. ஒரு 18 கிலோமீட்டரில் நீங்கள் இந்த சேரைக்குளம் அப்படிங்கிற, அதாவது இது வந்து சிவந்திப்பட்டிக்கு அடுத்தது தான் இருக்குது சேரைக்குளம். 18 கிலோமீட்டரில் போய் நீங்கள் போய் சேர்ந்துடலாம் இந்த இடத்துக்கு. இதில் பஸ் ரோட்டு முகப்பிலேயே ஒரு 2.5 ஏக்கர் இருக்குங்க. அதாவது ஒரு சைடு வந்து பாருங்கள், நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சேன். அதாவது ரோட்லேருந்து எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு சைடு வந்து பஸ் ரோடு, இன்னொரு சைடு வந்து ஒரு மண் ரோடு அப்படி உள்ளே போகுது. இது மண் ரோடு, நான் பார்க்குது மண் ரோடு. மண் ரோடு ஃப்ரண்டேஜை பாருங்கள், ஒரு 200 அடிக்கு மேல் இருக்குது மண் ரோடு ஃப்ரண்டேஜ். இதுவே அப்படியே பஸ் ரோட்டுக்கு வந்தால் அங்கேயும் ஒரு 90 அடி பஸ் ரோடு வரும். இது வந்து இது மண் ரோடு தான், இது பஸ் ரோடு இல்லை. அப்படியே இந்த கார்னர் நேரே இப்போ பாருங்கள், அதான் வந்து பஸ் ரோடு. நான் ஆள் நிற்கிறார் பார்த்தீங்களா, ஒரு ஆள் நிற்கிறாரு. அதுலேருந்து அப்படியே லெஃப்ட் நமக்கு அந்த மரம் நிற்கிது பாருங்கள். இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கு ஜேசிபி டோசர் விட்டு அடித்து வச்சுருக்கலாங்க. இந்த இடம் தான் கம்ப்ளீட்டாக முள்ளெல்லாம் க்ளீன் பண்ணி டோசர் வச்சு அடிச்சு விட்டுருக்கு. அது பஸ் ரோடு, நான் நிற்கிறது மண் ரோடு. பஸ் ரோட்டில் இருந்து உங்களுக்கு வந்து வீடியோ நான் எடுக்கிறேன். ஒரே ஒரு கையெழுத்து தான், கிளியராக நின்று கம்ப்ளீட்டாக நின்ன உடையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து கிளியர் பண்ணி பார்த்துங்க. டோசர் அடித்து ஒரு சைடு வாக்கில் முள்ளெல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கு. அதில் தீய கிடம்பு கொளுத்தி விட்டோம்னா கம்ப்ளீட்டாக எரிஞ்சு போகும். நிலம் வந்து சுத்தமாயிரும் உங்களுக்கு. நல்ல செம்மண், ரெண்டு பக்கம் ரோடு வருது பாருங்க. பாருங்க, இது இப்போ மண் ரோட்டில் இருந்தாலும் அது தார் ரோடு, பஸ் ரோடு. இந்த புளியமரம் சைடில் தெரியும் பார்த்தீங்களா, இது நம்முடைய லேண்டு. பாருங்க, இது நம்முடைய லேண்டு. அப்படியே இடதுபுறமாக போய் இங்கே மண் ரோடு வந்துடும். ஸோ மண் ரோடும் தார் ரோடுமாக டச்சிலேயாகும் இந்த ரோடு, இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. வெறும் 2.5 ஏக்கர். அதாவது ஒரு 10 ஏக்கர் 20 ஏக்கர் வந்து போகக்கூடிய டைம்லேயே கேட்பாங்க, ஏதாவது 1 ஏக்கர் 2 ஏக்கர் 3 ஏக்கர் வருமா அப்படின்னு. ஸோ இப்போ வந்து ஒரு 2-3 வீடியோ வந்து இடம் வந்து இப்படி கிடச்சிருக்குங்க, அதனால தான் போட்டுட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரிப்பட்ட வீடியோக்கள் போட்டாச்சுன்னா இந்த 2.5 ஏக்கர் 3 ஏக்கரில் வந்து உடனுக்குடன், அதாவது கால்ஸ்களும் அதிகமாக இருக்குது. இதுக்கு தேவைகள் கொஞ்சமாக காசு வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த இடம் வந்து வாங்குறதுக்கு ஒரு தகுதியான ஒரு இடமாக அமையும். ஸோ உங்களுக்கு இது மெயின் ரோட்லேயே இருக்குது. கிளியராக வந்து NH இது ரோடுக்குள்ள அந்த கல் தான் இடது பக்கம் போட்டிருக்காங்க பாருங்க, இந்த ரோட்டிற்கான உள்ள இது. ஸோ டாக்குமெண்ட்டும் நல்ல கிளியராக இருக்குங்க, வேறு எந்த ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. ஸோ நல்ல இவ்வளவு விலை மலிவாக, அதாவது ஒரு ஏக்கருக்கு 15 லட்சம் ரூபா, ஒரு சென்ட்டுக்கு 15,000 ரூபா, இந்த அளவுக்கு வந்து விலை குறைவாக இவ்வளவு நல்ல மண், ரோடு ஃப்ரண்டேஜி, ரெண்டு பக்கம் ரோடு ஃப்ரண்டேஜி, பஸ் ரோடு ஃப்ரண்டேஜி, மண் ரோடு ஃப்ரண்டேஜி, இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து உங்களுக்கு இந்த ரேட்டில் கிடைக்கிது வந்து எப்பவும் கிடைக்காது. இந்த குறைந்த ஏக்கர்ஸில் கிடைக்கிது அரிது. ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.